Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிந்தாமணி வந்து யோகா கிளாஸ்க்கு விஜய் கிட்ட வராங்க. உடனே சிந்தாமணியை வந்து விஜயா, நீங்கள் இனி கிளாஸ்க்கெல்லாம் வராதீங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் மாஸ்டர் ஏன் வரக்கூடாது? நான் யோகா பண்ணுறது உங்களுக்கு பிடிக்கலையா? இல்லை ஃபீஸ் வந்து கரெக்டாக தானே கட்டிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கரெக்டாக தான் கட்டுறீங்க, ஆனால் நீங்கள் நடந்துக்கிற விதம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன் நான் நல்லா தானே நடக்கிறேன்? என்ன கிண்டலா? நீங்கள் பண்ண வேலை என்ன எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நீங்கள் பண்ண வேலை எல்லாமே எனக்கு தெரிஞ்சிடுச்சின்னு சொல்கிறாங்க. மாஸ்டர் நான் என்ன பண்ணேன்? நான் வர்றது பிடிக்கலன்னா என்ன காரணம்னு சொல்லுங்க, நான் வராமல் இருக்கேன்றாங்க. மீனாவுடைய வண்டியை ஆள் வச்சு திருடுனது நீங்கள் தானேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாஸ்டர் அதுக்கு ஐடியா கொடுத்தது நீங்கள் தானே? நானா? நான் என்ன ஐடியா கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. இல்லை பேசிகிட்டு இருக்கும் போதே மீனா வண்டியை யாரோ கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டா கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கல்ல. நான் என் மருமகளை ஆயிரம் விதமாக பேசுவேன், அவள் என் மருமக, அவளை வந்து நான் திட்டுறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீ ஏன் திட்டுற, உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மாஸ்டர் பாசெல்லாம் வேற லெவலில் போகுது போல. ஆமாம், அடித்தாலும் பிடிச்சாலும் அவள் என் மருமகன், அவளுக்கு எதனா ஒன்றுனா நானும், எனக்கு ஏதாவது ஒன்றுனா அவளும் வருவான், நீ ஏன் இதை பண்ணுற? இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இனிமே அவளுக்கு மட்டும் ஏதாவது உன்னால பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துடுவேன்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. இதை கேட்டு பார்வதி சிந்தாமணி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இந்த விஷயம் மட்டும் மீனாவுக்கு தெரிஞ்சா மீனா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாங்க? பார்வதி போயிட்டு உண்மையை சொல்லுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.